இரக்கம், பாசம் இது ரெண்டில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம குழந்தை இருக்குது. நம்ம குழந்தை வந்து ஒரு தவறு செய்யுது. நம்ம என்ன பண்ணோம், அந்த பாசத்தின் காரணமாக ஒன்று அடிக்காமல் விட்டுருவோம். இல்லை என்ன பண்ணோம் அப்படின்னா, பக்கத்து வீட்டு குழந்தைய அடிச்சிருது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த பாசத்தின் காரணமாக நம்ம குழந்தையை முன்னுரிமைப்படுத்தி அந்த குழந்தைய வந்து என்னென்னா நம்ம முன்னுரிமை தர மாட்டோம். நம்ம குழந்தைக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணால் கண்டுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம குழந்தை, ஏன்னா பாசம் நம்மளுக்கு இருக்குது. இப்போ பாசத்திற்கும் இரக்கத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பாசம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு மனிதனுக்கு பாசம் இருக்குது. அந்த பையன் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாசம் வந்துட்டு ஒரு அளவில் தான் இருக்கும். அந்த பாசத்துக்கான என்ன விருப்பு வெறுப்புகள் அதிகமாக வரும். நம்ம யார் மேலே பாசம் வச்சிருக்கோமோ அவங்களுக்கு கோவம் வரும். யார் மேலே பாசம் வைக்கிறோமோ அவங்க மேலே அக்கறை அதிகமாக இருக்கும். பாசங்கிறது அந்த மாதிரி பண்ணும். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா, அவங்க ஏதாவது தப்பு செஞ்சாலும் உங்களுக்கு என்ன அதை தாங்கிக்க முடியாது. அந்த பாசத்தின் காரணமாக தாங்கிக்க முடியாது. அதை வந்து குறை நிறைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். இதே தன்னோட மனைவி மேலே அவர் இறக்கப்படுறாரு அப்படின்னு சொன்னால், அந்த பெண் வந்து வேறு வீட்டிலேருந்து வந்திருக்கா, நம்மளை நம்பி தான் வந்திருக்கா, அவங்க எவ்வளோ வீட்டு வேலை செய்கிறாங்க, எவ்வளவோ வீட்டில் எல்லாமே பார்க்குறாங்க, எதுவுமே பண்ணுறது, வீட்டில் தான் படுத்துக்கிறேன், இந்த மாதிரி அவங்கள இறக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த இரக்கத்தின் காரணமாக இருக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிறது ஒரு நீடித்து நிலைக்கக்கூடியதாக இருக்கும். இதே பாசம் அப்படிங்கிறது மட்டும் இருந்துன்னு சொன்னால் ஓரளவுக்கு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட லெவலில் அந்த பாசம் தாண்டும் போது, அந்த பாசம் குறையும் போது என்ன ஆகும்னா, அதனால அவங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படும். இப்போ நம்ம குழந்தை இருக்குது அப்படின்னா, நம்ம குழந்தைய வந்து பாசமாக வளர்த்துறோம் அப்படின்னா என்னென்னா, அந்த குழந்தை செய்கிறதெல்லாம் நமக்கு நல்லது செய்யும்போது சந்தோஷமாகவும், கெட்ட செய்யும்போது நமக்கு வந்து ஒரு பாரமாகவும் கஷ்டமாகவும் மாறும். இப்போ நம்ம அந்த குழந்தை மேலே இறக்கப்படுறோம். என்னென்னா, அந்த குழந்தை வந்து நாளைய வாழ்க்கையில வந்து நல்லா அமையணும், நல்ல இடத்துல போய் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நல்ல பணியை செய்யணும். இந்த கடைசி வரைக்கும் அந்த இறக்கம் இருந்துன்னு சொன்னால் இரக்கம்ங்கிறது அது வரைக்கும் போகும். பாசம் அப்படிங்கிறது அவ்வளோ தூரம் வரைக்கும் நமக்கு போகாது. அப்போ நம்ம இறக்கப்பட்டோம் அப்படின்னா, ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இரக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நீதமாக நடப்போம். எப்போ இரக்கம் இல்லையோ பாசம்னா நீதமாக நடக்க மாட்டோம். இப்போ நான் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறேன், நான் இரக்கமுடைய தலைவராக இருந்தேன் அப்படின்னு சொன்னால், நான் என்னோட பையனே தவறு செஞ்சாலும் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த நீதம் செலுத்துவேன் அந்த இடத்துல. ஆனால் அதில் இரக்கம் இல்லாமல் பாசம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாசத்தின் காரணமாக தன்னோட பையன் முன்னுரிமைப்படுத்தி மற்றவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்களை தவறுக்கு உள்ளாக்கிடுவோம், தன்னோட தவறை வந்து மறைச்சிருவோம். அப்போ ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு இதில் இருந்தாலும் இறக்கப்படக்கூடிய நபராக இருந்தார் அப்படின்னு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப நீளமாக இருப்பார். யார் வந்து பாசத்தின் மீது இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தவறு இழைச்சிருவாங்க. அப்போ ஒருத்தர் இருக்காரு, ஒரு ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். லவ் பண்ணும்போது அந்த ஒரு அஃபெக்ஷனில் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பாசம், என்னமோ ஒரு பாசம் கிடைக்குது அவங்கள்ட்ட இருந்து. அவங்க பேசுறது நல்லா இருக்குது, அவங்க பார்க்குறது நல்லா இருக்குது, அவங்களோட பழகுறது நல்லா இருக்குது, அவங்க கூட இருக்கும்போது எனக்கு நல்லா இருக்குது, அது ஒரு பாசம். இப்போ இதே வந்துட்டு ஒரு நிலை ஏற்படுது. இதே அந்த பெண் நம்ம இறக்கப்பட்டா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அது நீடிச்சு நிலைச்சிருக்கும். என்ன எப்படி யோசிப்போம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த பிள்ளையை மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் எப்படி போகும், நம்ம எப்படி கொண்டு போகலாம், கரெக்டாக வச்சுக்கோமா வச்சுக்க மாட்டோமா, அப்போ இது வந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு மனிதர் வந்துட்டு யார் மேலேயும் பாசம் காமிக்காம ஒரு கல் நெஞ்சா இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு கணக்கு கிடையாது. அவர் மனதில் இரக்கம் இருக்கா, அந்த ஈரத்தன்மை இருக்கிறது தான் முக்கியமே தவிர பாசம் காமிக்கிறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அப்போ பாசம் அப்படிங்கிறது உணர்ச்சி அப்படிங்கிற எடுத்துக்கலாம், இரக்கம் அப்படிங்கிறது உணர்வு. இரக்க உணர்வு எந்தெந்த மனிதனுக்குள்ள இருக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி வரைக்கும் எல்லாத்து மேலேயும் பாசம் காமிப்பாங்க. அதாவது எல்லாத்து மேலேயும் இரக்க குணமா இருப்பாங்க. யாருடைய மனசு பாசமா இருக்கோ அவங்க ஒருதலை பட்சமாக தான் இருப்பாங்களே தவிர எல்லாத்துக்குமேலேயும் பாசம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமேலேயும் காமிக்க முடியாது. இரக்கமா இருந்தா அப்படின்னா எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே கூட பிறந்தாலும் கூட பிறக்கலைனாலும் எல்லாருமே நம்ம கூட சேர்ந்த சகோதர சகோதரிகள் மாதிரி தான். இப்போ நான் என் கூட பிறந்தவங்க தான் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்ல முடியாது, என் கூட பிறந்தவங்க தான் அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு யார் வந்து இறைவன் இயற்கை நமக்கு யார் வந்து ஒருங்கிணைச்சு கொடுக்குதோ அவங்க நம்மளை வந்து என்னன்னா சொந்த பந்தங்களாக மாறிடுறாங்க. இப்போ நம்ம உண்மையாகவே இறக்க குணம் உடையவராக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பரிவை எல்லாத்து மேலேயும் காட்டுவோம். நம்ம எப்போ வந்து அந்த பாசம் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள இருந்துட்டு அப்படின்னா நம்ம எல்லாத்து மேலேயும் நம்ம அந்த பழக முடியாது. அப்போ என்னன்னா இரக்கம் சிறந்ததா பாசம் சிறந்ததா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரக்கம் தான் சிறந்தது. ஒரு மருத்துவர் இரக்கமுடையவராக இருந்தார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீதமாக செயல்படுவார். இதே ஒரு மருத்துவர் பாசமுடையவராக இருந்தாருன்னு சொன்னால் குறுகிய வட்டத்தோட இருப்பார். என்ன பாசம்? என்னுடைய ஃபேமிலி பார்க்கணும், எனக்கு வந்துட்டு நல்ல பிஸ்னஸ் ரன் ஆகணும்னு நினைக்கிறான்னு வச்சுங்களேன். இதே ஒரு இரக்கமுடைய மருத்துவராக இருந்தாருன்னா என்னோட பிஸ்னஸ் என்ன ஆனாலும் பரவாயில்ல. இரக்கமுடையவராக இருந்தாருன்னா அவரோட நிலையை அங்கே நின்று யோசிப்பார். இவருக்கு வந்து தவறான மருத்துவம் நான் செய்யக்கூடாது, இவரை உண்மையை சொல்லணும், உண்மையை பேசணும், உண்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பார். இப்போ என்ன ஆகுன்னா அந்த அந்த வியாதியஸ்தர் வந்துட்டு வர்றாரு அப்படின்னா அவருக்கு உண்மை நிலையை இவர் சொல்லிடுறாரு. அவர் பணம் வாங்கணுங்கிற நோக்கமாக இவருக்கு இருக்காது. இறக்க சிந்தனையாக இருந்தாருன்னா பணம் வாங்கணுங்கிற நோக்கம் இருக்காது. இது பாச சிந்தனை உடையவராக இருந்தாருன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாசம் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக இருக்கும், தனக்குள்ளதாக இருக்கும், இல்லை அது தனக்கு தெரிஞ்சவங்களதாக இருக்கும். இப்போ இரக்கம்ங்கிறது உலகத்துக்கு பொதுவாக இருக்கும், பாசம்ங்கிறது ஒரு கட்டுப்பாடு இருக்கும். பாசம் சிறந்தா இரக்கம் சிறந்தா அப்படின்னா இரக்கம் தான் சிறந்தது. ஒவ்வொரு மனிதனும் இரக்கமுடையதாக நபராக இருந்தான்னு சொன்னால் நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் நல்லது செய்யலாம். இது பாசமுடைய நபராக இருந்தான்னு சொன்னால் ஒரு குறுகிய வட்டத்திலே இருப்போம், நம்ம ஒரு சுயநலமாக அப்படி இருப்போம். அப்போ என்னென்னா அந்த இரக்கத்தில் வந்துட்டு பாசம் இருக்கணும், அதாவது அந்த பாசம் காட்டணும், இரக்கமுடைய பாசமாக இருக்கணும். அப்போ இரக்கம் தான் சிறந்தது. பாசம் காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அதை விட இரக்கமாக இருக்கிறதுன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நீடித்து நிலைத்திருக்கும்.